இறைவனின் படைப்பினில் எல்லாமே அதிசயம்தான் என்று சொல்ல கேட்டிருக்கிறோம். அது வெறும் வார்த்தையல்ல, நிஜத்தின் வடிவம், உண்மையின் மொழி என்பதை சில தருணங்கள் எங்களுக்கு உணர்த்தி விடுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு பதிவுதான் இது. அண்மை காலமாக பல வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களிலே வைரலாகி வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் இது கடந்த சில மணித்தியாலங்களுக்கு முன்பாக இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. அது என்ன, வாங்க பார்க்கலாம். இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் குமுளமுனை மத்தி முன்பள்ளி மாணவன் சமர்ஜித் தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு என்ற பாடலை பாடி அவருடைய வீடியோ சமூக வலைத்தளத்திலே வைரலாகி வருகின்றது. இந்த சிறுவனுடைய குரலில் கேட்கவே இனிமையாக இருக்கின்ற அந்த பாடல், இந்த வயதில் இந்த பாடல் எப்படி அவருக்கு சாத்தியம்? எல்லோரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு அந்த சிறுவனுடைய பாடல் மிக இனிமையாக இருக்கிறது. இந்த வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களிலே பகிர்ந்து பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்ற இந்த நேரத்தில் நாமும் அவருக்கு ஆத்மார்த்தமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்களும் கேட்டு பாருங்கள்.
உள்ளம் தந்த கொள்ளை கொண்டு கள்வன் இங்கு நானே நான் உன்னோடு ஜீவன் ஒன்றாக்கினாமன் தேவன் நீதானமாயன்னாரம் மாறாதமாயன்னாரம் இந்த நேசம் பாசம் நானும் வாழ்க தென்மதுரை வைகை நதி தினப்பாடும் தமிழ் பாட்டு.
ஓய், என்ன செய்றீங்க? அண்ணா நான் கொடுக்க போறேன். யாழ்நாரால் பாட வழிபடுவார். ம். சரி சரி
தென்மதுரை வைகை நதி தினப்பாடும் தமிழ் பாட்டு. தேகின்றது
சரி. ஆதவ்
பொன்மலை நிலா, தேகின்றது பொன்மலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. இது வானம் போலே வாழும் வாசம் தென்மதுரை வைகை நதி தினப்பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி தினப்பாடும் தமிழ் பாட்டு.
கெட்டிக்காரன் கிளாப் பண்ணி.